Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட திரு Daily Punch Arun அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Maha Prabu.
Israel Iran போரானது போர்னு சொல்ல முடியாது, மோதல் தான் இதுவரை நடந்துட்டு இருக்கு. அந்த மோதல் வந்து ஒரு முடிவை நோக்கி செல்லாத ஒரு சூழலானது இருக்கு. இது எட்டாவது நாளாக அந்த மோதலானது தொடர்ந்து கொண்டே இருக்கு. முதல்ல இந்த மோதல் குறித்தான உங்க பார்வை என்ன சார்? நியாயமா தான் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? Israel நியாயமா நடந்துக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அநியாயமா நடக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இல்லை, எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
இல்ல முதல்ல தாக்குனது Israel தானே, சோ அதான்
வெரி குட். இப்போ உங்க தெருவில் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி சீக்கிரமே உன்னை நான் காலி பண்ணிடுவேன், இந்த தெருவிலேயே நீ இருக்க முடியாது அப்படின்றாரு. நீங்களும் பொறுத்து பொறுத்து பாக்குறீங்க, இதையே சொல்லி நிற்கிறாரு. ஒரு நாள் கடுப்பாயிட்டு ஓங்கி ஒரு இழுப்பு இழுத்துடுறீங்க. இப்போ நீங்க செஞ்சது நியாயம் சொல்வீங்களா அநியாயம் சொல்வீங்களா? Israel வரைபடத்திலேயே இருக்கக்கூடாது, அதை நாங்கள் அழிக்க போறோம் அப்படின்னு காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை என்ன சொல்வீங்க நீங்க? எப்படி சமாதான தூது அப்படின்னு சொல்லுவீங்களா? இதை Israel நாட்டை நாங்கள் அழிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ அணுகுண்டு தயாரிக்கிறதுல மும்முரமா இருக்காங்க. இன்னும் அணுகுண்டையும் தயாரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சது, நேரா குண்டை போட்டு போயிட்டே இருப்பான், நீங்களாம் என்னை காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஒரு அணுகுண்டு விழுந்தது அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, என்டையர் Israel காலி ஆயிடும்.
அவ்வளவுதான், சின்ன நாடு.
அப்போ அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் இன் கொஸ்டின் அப்படின்னும் போது அவங்க இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கிறத எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க?
ம்
அடுத்தது, இவங்க தான் வந்து எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலை அப்படின்னா ஹமாஸ்னு ஒரு குரூப் இருக்கு, ஹெஸ்புல்லான்னு ஒரு குரூப் இருக்கு, அப்புறம் அந்த ஹூத்தி ரெபல்ஸ்னு ஒரு குரூப் இருக்கு.
ம்
இவங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர் யாருன்னு தெரியுமா? Iran தானே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நேரடியா சண்டை போடாட்டாலும் நீங்க தானே இவங்களை விட்டு அவங்கள இவ்வளவு நாளா கொச்சல் குத்துனுக்கிறீங்க. அந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பண்டிகையும் போது ஹமாஸ் வந்து Israel உக்குள்ள நுழைஞ்சு ஆயிரக்கணக்கான பேரை கொன்னுட்டு நூத்துக்கணக்கான பேரை பிணை கைதிகளாக கொண்டு போனது, இதெல்லாம் Iran பேக்குடு அமைப்புகள் தானே. அப்புறம் ஒண்ணுமே பண்ணாத மாதிரி இவங்க தானே முதல்ல அடிச்சாங்க அப்படின்னா இது என்ன நியாயம்?
ம்
சரி, இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. Israel உடைய தாக்குதல் Iran ல எங்கெங்கெல்லாம் இருந்தது இது வரைக்கும் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ், அதுக்கப்புறம் மிசைல் ஸ்டோரேஜ் லொகேஷன்ஸ், அதுக்கப்புறம் மிஞ்சி மிஞ்சி போனா அந்த கமாண்ட் சென்டர்ஸ், ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ்.
இப்போ தலைநகரை தாண்டி உள்ளேயும் தாக்குதலை வந்து ஓகே.
முதல்ல ஆரம்பத்துக்கு வருவோம். Iran உடைய தாக்குதல் எப்படி இருக்கு? இன்னி வரைக்கும் Israel ஒரு கையை பின்னாடி கட்டிட்டு சண்டை போடுற மாதிரி உங்களுக்கு புரியலையா? ஃபைட்டர் ஜெட் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இருந்த ட்ரோன்ஸை வச்சு அவங்க முதல்ல பண்ணாங்க, ஏர் டிஃபென்ஸை காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது அந்த நேரத்தில் சைமல்டேனியஸா ஃபைட்டர் ஜெட் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. ஆனா Iran உடைய தாக்குதல் அப்படின்றது என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கு. மிசைல்ஸ் Israel வந்து இன்னி வரைக்கும் மிசைல்ஸை யூஸ் பண்ணல. எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? Israel கிட்ட மிசைல்ஸ் இல்லையா?
அவங்களுக்கு மிசைல்னா என்னன்னு தெரியாதா? ஏன் இன்னி வரைக்கும் அதை அடிக்காம இருக்காங்க? ஃபைட்டர் ஜெட்டையே உங்களால இன்சர்ட் பண்ண முடியல, நேரா போயிட்டு குண்டு போட்டு வந்துனே இருக்காங்க. இன்னைக்கு இங்க போட்டேன், நாளைக்கு அங்க போட்டேன் அப்படின்னு லிஸ்ட் கொடுத்து நிற்கிறாங்க. அப்படி இருந்துச்சு அவங்க ஒரு மிசைல் அமிச்சாங்கன்னா Iran ஆல் அதை டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருந்தாலும் Israel இன்னைக்கு பண்ணாம இருக்காங்கல்ல. ஆனா Iran வந்து அவங்க பாட்டுக்கு சர மாதிரியா ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. இவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் முழுக்க காலி ஆகிற அளவுக்கு சேச்சுரேஷன் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஆனாலும் Israel இன்னி வரைக்கும் பொறுமையா இருக்காங்களா இல்லையா? இப்ப சொல்லுங்க Maha Prabu, நியாயம் யார் பக்கம் இருக்கு? நேத்திக்கு ஆர் இன்னைக்கு சம்வேர் Iran ல வந்து அந்த சீஸ்மிக் ஆக்டிவிட்டி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நிலநடுக்கம் இருக்காது, அணுகுண்டு சோதனையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. Israel அதுதான் சொல்லிட்டு வராங்க. அது பாருங்க, அவங்க வந்து தயாரிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. Hardly a matter of days தயாரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா சொல்லி முடிஞ்சுது. இதை அலோவ் பண்ணக்கூடாது, இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. இப்ப நீங்க கேட்கலாம், சார் Israel கிட்ட கூட தான் அணுகுண்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா
ஆனா அது டிக்ளேர்டு நியூக்ளியர் பவர் கிடையாது, தெரியும் ஆனா என்னைக்காவது அவங்க வந்து நாங்க Iran ஐ அழித்து விடுவோம், ஈராக்கை அழித்து விடுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா?
இருக்கும்.
சரி, இன்னைக்கு வந்து Iran உக்கு எதிராக தாக்குதலை தொடங்கிறது Israel அப்படின்னு சொல்றீங்கல்ல, இது வரைக்கும் Israel உக்கு மற்ற நாடுகளுக்கும் நடுவில் எத்தனை யுத்தம் நடந்திருக்கு? எந்த ஒரு யுத்தமாவது Israel ஆரம்பிச்சிருக்கா? ஒரே ஒரு போர் சொல்லுங்க சார், Israel போய் சண்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Israel என்ற நாடு உருவாகும் போது தமத்தூண்டு தான் இருந்தது. இன்னைக்கு வந்து அதை விட பல மடங்கு அது பெரிதாக இருக்கின்றது. இவங்களா போய் சண்டை போட்டாங்களா? Israel ஃபார்ம் ஆன உடனே ஆரம்பிச்ச யுத்தத்திலேருந்து அந்த சிக்ஸ் டே வார், யாம் கிப்பூர் அப்படின்னு எந்த யுத்தமுமே Israel மீது திணிக்கப்பட்ட யுத்தம். இவங்களா போய் சண்டை போடுவாங்க, அடி வாங்கின்னு ஒவ்வொரு தடவையும் வந்து அந்தந்த நிலப்பரப்பை வந்து அவங்க ஜெயிப்பாங்க.
இழந்துருவாங்க. ஓகே,
அப்ப யார் மேல தப்பு? அவங்க சண்டை போட்டு உங்க நாட்டை பிடிச்சிட்டு போனாங்களா? எனக்கு இது மட்டும் பதில் சொல்லுங்க. அவங்க வந்து இங்க இருந்த சில பிரதமர்கள் மாதிரியா சண்டையில வந்து நம்ம எதிரி நாட்டு உள்ளுக்குள்ள ஊடுருவி போனாலும் இல்லைங்க நீங்க பிடிச்ச பகுதியை திருப்பி கொடுக்கட்டாலும் பரவாயில்ல, உங்க பகுதிகளெல்லாம் நீங்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாதான போரா பறக்க விட்டுட்டு திரும்பி வரத்துக்கு. இப்ப சொல்லுங்க, யார் பண்றது நியாயம்? நீங்க அவங்கள சும்மா இருக்க விட மாட்டீங்க. திடீர்னு ரெண்டு பேர் வருவீங்க, நாலு பேர் வருவீங்க, ஆறு பேர் வருவீங்க. அவங்க நினைச்சு பார்க்காத நேரத்துல, அதுவும் பண்டிகை கொண்டாடுற நேரத்துல அவங்க மேல கூட்ட போடுவீங்க. உங்களை இருக்கிற இடம் தெரியாம அழிச்சிருவோம், மேப்லயே உங்க நாடு இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. ஒவ்வொரு தடவையும் அவங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சாதாரண சண்டை அப்படின்னா வேறங்க, வெறும் மிசைல்ஸ் இது மாதிரி மியூனிஷன்ஸ் அது வேறங்க. அணுகுண்டு யுத்தம் அப்படின்னு வந்ததுன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க போட்டுட்டாங்கன்னா சார் எனக்கு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி இருக்கு, நாங்க திருப்பி தாக்குவோம். எதுக்காக? உங்க மக்கள் எல்லாம் ஒண்ணு இல்லாம போன பிறகு அதுக்கப்புறம் நீங்க போட்டுன்னா போடாட்டீங்க.
அப்போ ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கா அவங்க பண்றதை எப்படி நீங்க அநியாயம் சொல்லுவீங்க?
இப்போ ரெண்டு நாட்டுக்குமான மோதல் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அமெரிக்கா வந்து ஈரானை வந்து எச்சரிச்சுட்டே இருக்காங்க, போரை வந்து கொஞ்சம் நிறுத்துங்க, மோதல் நிறுத்துங்க, கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்றாங்க. மற்ற நாடுகளுமே வந்து ரெண்டு நாடுகளையே ஏதோ ஒரு நாடை வந்து சப்போர்ட் பண்ற ஒரு நிலையில தான் இருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த போர் நீளும்? ஆஹ் யாரு கை இப்பொழுது கொஞ்சம் ஓங்கி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆஸ் ஆஃப் now Iran உடைய கை தான் ஓங்கி இருக்கு, இதுதான் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். ஆனா ஏன் ஓங்கி இருக்கு அப்படின்றத பத்தி யாருமே யோசிக்கல. ஏன்னா Israel வந்து ஒரு கையை பின்னாடி கட்டின்னு சண்டை போட்டுனுக்குறாங்க. அதனால அவங்களால கையை ஓங்க முடியவில்லை, ஓங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அமெரிக்கா சப்போர்ட் பண்றையோ?
பாருங்க, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது பண்ணல அப்படின்றதெல்லாம் செகண்டரி. இப்ப அவங்க கிட்ட இருக்க ஸ்டாக் பைல்ஸ் ஆஃப் மிசைல்ஸ் இதை வச்சு அடிச்சாலே முடிஞ்சு போச்சு. ஆனாலும் அவங்க பொறுமையை கடைப்பிடிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து அந்த அணுகுண்டு அப்படின்றத அவங்க இருந்து நீக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய நோக்கம். மற்றபடி மக்களை அழிப்பது அதெல்லாம் எங்களுடைய நோக்கம் கிடையாது.
அது யார் சொல்லி அதை செய்வாங்க அவங்க?
யார் சொல்லணும்? அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்க தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை யாராவது போய் சொல்லணுமா?
இல்ல Iran கிட்ட அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்
சோ யாரு சொன்னா கேட்பாங்கன்னு நினைக்கிறாங்க Israel,
அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்றது தெரியும். அவங்களுக்கா புத்தி வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
அதனாலதான் சண்டை.
ஆமா, சொன்னா கேட்க மாட்டீங்க, அதனால நாங்க அதை அழிச்சிடுறோம், நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸை நாங்க அழிக்கிறோம்.
ம்
சொன்னா கேட்கறவனா இருந்தா இந்நேரத்துக்கு அது கேட்டிருக்கணுமே. அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்குல்ல, ஐஏஇஏ, அவங்க வந்து ஒரு இதுல என்ன சொல்லியிருந்தாங்க, சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படின்னாங்க. இன்னொரு இதுல வந்து யாரோ ஒரு அதிகாரி சொல்லியிருந்தாரு eighty three point seven percent அளவுக்கு என்ரிச் பண்ணிட்டாங்க, நைன்டி பர்சன்ட் என்ரிச் பண்ணா குண்டு தயாரித்து விடலாம் அப்படின்னு. பட் அவங்க தரப்புல, Iran தரப்புலயே சொல்றாங்க, அதை பாருங்க எல்லாம் ரெடியா இருக்குதுங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து எஸ்ன்னு சொல்லணும், சொன்னா ரெண்டே மணி நேரத்துல நாங்க ரெடி அப்படின்னு இருக்காங்க. சோ Israel அதான் சொல்றாங்க, அதை பாருங்க ஒன்லி மேட்டர் ஆஃப் டேஸ், நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்ன்றதெல்லாம் கிடையாது, அவங்களால தயாரிக்க முடியும். தயாரிச்சுட்டாங்க அப்படின்னா முடிஞ்சுது, Israel காலி, அவங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க.
ஓகே
அதனால நாங்க எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நாங்க இதை செய்கிறோம் அப்படின்னு இருக்காங்க.
ஓகே ரெண்டு நாடுமே வந்து எல்லைகளை பகிர்ந்து கொள்ளாத நாடு. இவங்க எங்கேயோ இருக்காங்க, அவங்க எங்கேயோ இருக்காங்க. இந்த ரெண்டு நாடுக்கிடையுமான அந்த பிரச்சனை எப்பொழுது இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? மதமா, வேற ஏதாவது காரணமா, என்ன நினைக்கிறீங்க?
Iran ஐ கேட்டா அவங்க தான் சொல்லுவாங்க, இது ஜியோனிஸ்ட் கான்ஸ்பிரசி அப்படின்வாங்க, பாலஸ்தீனம் அப்படின்வாங்க. பாலஸ்தீனம் அப்படின்னா அப்ப அங்க இருந்த மக்கள் யாரு, யூதர்கள் எந்த காலத்துல இருந்து இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நிறைய பேசிட்டோம். அதனால விட்டுருங்க, இவங்க இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க Iran ல, அதனால அதை பேசி பிரயோஜனம் கிடையாது. ஸோ இதைத்தான் அவங்க அவங்க பிரச்சனையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பாலஸ்தீனம் அங்க இருக்கவங்கெல்லாம் வந்து சொந்த நாட்டிலிருந்து அகதிகளாக்கப்பட்டார்கள், அவங்கெல்லாம் வந்து வெளில போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எந்த நாட்டுல போய் தஞ்சம் புகுந்தார்கள்? இந்த Saudi Arabia, United Arab Emirates, Qatar, இந்த மாதிரி நாடுகள்ல எல்லாம் பாலஸ்தீனியர்களை ஏற்றுக்கொள்கிறார்களா?
Pakistan ல ஏற்றுக்கொள்கிறார்களா? Pakistan உடைய ஹேண்ட் என்ன அப்படின்றது ஜோர்டான்ல அவங்க பண்ண விஷயத்த நீங்க ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்கா Israel உக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஆதரவாக இருக்கின்றது. அதை ஒத்துக்கிறீங்களா நீங்க? அமெரிக்கா பின்னாடி இருக்கு அப்படின்றதுனால தான் வந்து Israel இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறாங்க. இது வேற எச்சரிக்கை வேற கொடுத்துருக்காங்க Iran ல, பாருங்க எங்களுக்கு தெரியும், அப்புறம் உங்களுக்கும் அடி விழும் அப்படின்னு. ஆனா Pakistan ல இருந்து போயிட்டு அங்க போய் லஞ்ச் சாப்பிட்டு வர்றாரு மிலிட்ரி சீஃப். இது எப்படி பாக்குறீங்க? இப்ப நீங்க கேட்டீங்களா மதம் அப்படின்னு, Pakistan அது வந்து நம்மள மாதிரி செக்யூலர் கண்ட்ரி கிடையாது.
ஆமா, முஸ்லீம் கண்ட்ரி.
இஸ்லாமிய, அதாவது இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் Pakistan, அதே மாதிரி இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் Iran.
ம்
என்னங்க அங்க போட்டு அடி அடி நடிச்சுன்னு இருக்கிறாங்க. அமெரிக்கா வேற சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றீங்க, நீங்க போயிட்டு அவரோட சாப்பிட்டு வர்றீங்க. இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? இல்ல எந்த நாடு அவங்களுக்கு இப்ப Iran உக்கு சப்போர்ட்டா வருதுன்னு எனக்கு சொல்லுங்க. சுத்தி இருக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே Islamic republics except Armenia.
Okay.
அர்மீனியாவுக்கும் Iran உக்கும் பிரச்சனை இல்லை. அஜர்பைஜான் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக், அஜர்பைஜானுக்கும் Iran உக்கும் பிரச்சனை. என்ன ப்ரோ ஒண்ணுமே புரியலையே ப்ரோ. அர்மீனியா வந்து கிறிஸ்டியன் கண்ட்ரி, அவங்களோட பிரச்சனை இல்லை.
ம்
அஜர்பைஜான் இஸ்லாமிக் கண்ட்ரி, அவங்களோட பிரச்சனை Iran உக்கு. என்னங்க ஒண்ணுமே விளங்க மாட்டுதே. ஓ, டர்க்கி வந்து Iran உக்கு ஆதரவு, ஆனா டர்க்கி அஜர்பைஜானுக்கும் ஆதரவு. இங்க அஜர்பைஜானுக்கும் Iran உக்கும் ஒத்து வராது. அது மட்டும் இல்ல, Israel அஜர்பைஜானுக்கு ஆதரவு, இது தெரியுமா? டர்க்கிக்கும் Israel உக்கும் ஆகாது. ஆனா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அஜர்பைஜானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஜர்பைஜான் வந்து Iran ஐ ஏத்துக்க மாட்டுது. தலை சுத்துதா?
<laughs>
அதனாலதான் சொல்றேன், இவங்க நியாயம், இவங்க பக்கம் அநியாயம் அப்படின்லாம் வந்து
இது மதம் மேட்டர் இல்லையா? மதம் இங்க விஷயம்.
Iran ஐ பொறுத்த வரைக்கும் அந்த மதவாத அடிப்படையில இது ஜியோனிஸ்ட் கான்ஸ்பிரசி, அவங்களை அழித்தே தீர்வோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆனால் Iran உக்கு சப்போர்ட் இல்லாததுக்கும் மதம் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஏன்னா Iran ஐ பொறுத்த வரைக்கும் அந்த மிடில் ஈஸ்ட்ல, குறிப்பா அந்த இஸ்லாமிக் வேர்ல்டுல நாங்க தான் வந்து தலைவராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சவுதி அரேபியாவுக்கு அதை ஏத்துக்க முடியாது. அந்த மன்னர் குடும்பம் வந்து அதனால தான் சவுதி அரேபியாவுக்கும் Iran உக்கும் வந்து அந்த அளவுக்கு ரிலேஷன்ஸ் இல்லை.
ம்
எங்க Iran ஈராக் வார் எத்தனை வருஷம் நடந்தது தெரியுமா? இப்படி அக்கம் பக்கத்துல இருக்கவனோடெல்லாம் சண்டை போட்டுன்னு யாரோட உனக்கு சண்டை இல்லை எனக்கு சொல்லுங்க.
இல்ல, Israel உக்கும் அதே பார்வை தானே, எல்லாரோடையும் சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் Israel ஓடு சண்டை போடுகின்றார்கள்.
ஓ, Israel போடல.
அதைத்தான் நான் சொன்னேன், Israel எங்கேயாவது போய் வம்பு சண்டை ஆரம்பிச்சாங்களா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு.
ம்
யுஏஇ அப்படின்னு ஒரு நாடு இருக்கின்றது, அதுக்கும் Israel உக்கும் சமாதான உடன்படிக்கை, ரெண்டு பேரும் நட்புறவு அப்படின்னு ட்ரம்போட ஃபர்ஸ்ட் டைம்ல வந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா. ம்
எப்படிங்க சாத்தியமாச்சு? சவுதி அரேபியாவோட ஆக்சுவலா அந்த அக்ரிமெண்ட் சைன் ஆக வேண்டிய நேரம் மறுபடியும் வந்து நாம ஃப்ரெண்டா, மறுபடியும் சொல்ல முடியாது, or for the first time நாம வந்து நட்பாகலாம், பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு அது நிறைவேற போகின்ற நேரத்துல தான் அந்த ஹமாஸ் அங்க போயிட்டு கொட்டையை குழப்பிட்டாங்க. அந்த Iran பார்த்தாங்க, என்ன இவங்க பாட்டுக்கு மிடில் ஈஸ்ட்ல இருக்க நாடுகளோட எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு வந்துட்டாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன ஆகுறது, நம்ம அவனைத்தான் எதிரி அப்படின்னு சொல்லி நிற்கிறோம், இவங்க வந்து எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லா நாளும் தீபாவளின்னு விக்ரமன் படம் மாதிரி இது பண்ணி நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹமாஸை விட்டு அவங்க கலாட்டா பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ சவுதி அரேபியாவோட அந்த இதுன்றது நின்று போச்சு டெம்பரரிலி.
ம். ஓகே, இது எவ்வளவு நாள் இந்த போர் நீளும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேருமே வந்து யார் பேச்சும் கேட்காத மாதிரி தான் இருக்கு. எல்லாருமே சமாதானம் பேசியும் ரெண்டு ரெண்டு நாடுகளுமே வந்து தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க பல பகுதியில அடிச்சுட்டா சொல்றாங்க, அவங்களுடைய பகுதியில இவங்க அடிச்சதா சொல்றாங்க. இந்த போர் இன்னும் எவ்வளவு நாள் நீளும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னைக்கு வந்து Israel வந்து அவங்க ஒரு ரெட் லைன் வச்சிருக்காங்க, இவ்வளவு கேஷுவாலிட்டி இல்லை இந்த லிமிட்டு அப்படின்னு ஒண்ணு அவங்களுக்குள்ள, அது வெளிலலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அந்த லைன் மீறப்பட்டது அப்படின்னு சொன்னா, இப்போ Netanyahu பேசியிருக்காரு, அதாவது ட்ரம்ப் சொல்லியிருக்காராம், அந்த இவங்க சொல்லியிருக்காரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும் போல இருக்குது, நீ என்ன ரெண்டு வாரத்துல டிசிஷன் எடுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து அந்த பிரஸ் செக்ரட்டரி வந்து இல்லை பைடன் காலத்துல ஏன் நீ ரெண்டு வாரத்துல டிசைட் பண்றதுக்கும் பைடனுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல, எதையோ ஒன்று அவங்க உளறிட்டு போறாங்க. அவர் சொல்லிட்டாரு, பாருங்க யார் வந்தாலும் வராட்டாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்க வந்து என்ன செய்யணுமோ அதை செய்வோம், அதுக்கான கெப்பாபிலிட்டி எங்ககிட்ட இருக்கு. ஸோ அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லையா? இப்ப இன்னைக்கு எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கிறது பாத்தீங்களா, Iran ஐ வந்து என்ன ஈராக் மாதிரி சதாம் ஹுசேன் மாதிரி நினைச்சீங்களா, பொழந்து கட்டிட்டு இருக்காரு பாரு அப்படின்னு. அட பாவீங்களா, விரிச்ச வலையில கப்புன்னு போயிட்டு மொத்தமா வந்து புட்டிங்களா, ஒத்தனுக்குமே வந்து யோசனை இல்லையா அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது.
ம்.
சோ Iran மேல ஆரம்பத்திலிருந்தே அவங்க மிசைல்ஸ் அடிச்சு நவுத்திந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ Iran மேல உங்களுக்கு சிம்பத்தி வந்திருக்கும். எல்லாருமே வந்து சேவ் Iran அப்படின்னு டிபி வச்சிருக்கீங்க வச்சிருப்பீங்க. இன்னைக்கு யாராவது சேவ் Iran அப்படின்னு டிபி வச்சிருக்காங்களா? சேவ் உக்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு டிபி வச்சிருந்தாங்க அந்த ரஷ்யா உக்ரைன் வாரம் ஆரம்பிச்ச காலத்துல.
ஆமா.
ஆனா இன்னைக்கு யாருமே சேவ் Iran அப்படின்னு எதுவுமே சொல்லலையே. ஏன்னா அவங்க சந்தோஷத்துல இருக்காங்க பாத்தீங்களா, அடிச்சு நவுத்தின்னு இருக்கிறாங்க, Iran பொழந்து கட்டிடுவாங்க, Israel இல்லாம போயிரும் அப்படின்னு. அப்படியே போயிட்டு இது வந்து இவங்க வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி படத்தை பார்த்துட்டு ஆஹ் நம்பியார் என்ன அடி அடிக்கிறா பார் அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்டர்வலுக்கு அப்புறம் வாத்தியார் திருப்பி கொடுக்கும் போகும்போது அப்போ வாத்தியார் ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க. கிளைமேக்ஸ்ல யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்க அப்படின்றது தமிழ் சினிமா பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் அது நடக்க போகிறது. மேபி ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் Israel உடைய அந்த கேஷுவாலிட்டி அதிகரிக்க ஆரம்பித்தது அப்படின்னு சொன்னா இவங்க பார்ப்பாங்க, பாருங்க இதுக்கு மேலெல்லாம் நீங்க வருவீங்க அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதுக்கு தேவையே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க வந்தா என்ன வராட்டீங்க. அதனால டு டிஃபெண்ட் அவர்ஸ், அதனால தான் இன்னி வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட்ரெயின்டோட சண்டை போட்டுக்கிறாங்க. அதை வந்து இவங்க வீக்னஸ் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
எப்படி ரஷ்யா வந்து வேண்டாம், என்ன இருந்தாலும் வந்து உக்ரைன் நம்ம கிட்டேருந்து போனவங்க, நம்மளோட ஒண்ணு மண்ணா பழகினவங்க, அந்த என்டையர் சோவியத்துல இருந்தவங்க, நமக்கு வந்து அந்த ஜெலன்ஸ்கி பண்ணிட்டு இருக்க கூத்து இவங்க மாறணும் அவ்வளவுதானே தவிர ஒட்டுமொத்தமா அந்த உக்ரைனை தரமட்டமாக்குறது அப்படின்றது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு நாள் கூட தேவை, அரை நாள்ல முடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வேணும் இல்லையா, அந்த தொழில் வளங்களோ இல்ல நிலமோ அதெல்லாம் வேணும் இல்லையா. சோ அந்த ஜெலன்ஸ்கி பண்ற தப்புக்கு மக்களை நம்ம பழி வாங்கக்கூடாது அப்படின்ட்டு பொறுமையா மூணு வருஷமா சண்டை போட்டுக்கிறாரு புட்டின். ஆனா சிங்கத்தோட பிடரி மயிரை புடிச்சி உழுகிற மாதிரி நீங்க அங்கேயே வந்து ட்ரோனை கொண்டு போயிட்டு சும்மா வேணா ஒரு இதை போட்டுட்டு பார்த்தீங்களா நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம். அது எங்க பேச்சுவார்த்தை நடக்க போகுது இஸ்தான்புல்ல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப வாங்க சீஸ்பயர் அப்படின்னு திமிருத்தனமா பேசினா இன்னைக்கு கதறிட்டு இருக்காரு Zelensky. Per day twenty to twenty five kilometres advance ஆயிட்டு இருக்காங்க ரஷ்யா உக்ரைனுக்குள்ளார. இவ்வளவு நாளா அந்த ஈஸ்டர்ன் உக்ரைன்ல தான், அதாவது ரஷ்யா உக்ரைன் பார்டர்ல தான் அந்த அடி இருந்தது. இப்போ வெஸ்டர்ன் உக்ரைன் அண்ணாண்ட பக்கம் அங்கேயும் போட்டு பொல பொலன்னு கலந்து கட்டினா நார்த்தன் சைட்ல இருந்து வந்து சுமி அந்த ஏரியா, அதுக்கப்புறம் டிப்மர் பெட்ரோஸ்க் அப்படின்னு இதெல்லாம் கேப்சர் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே இப்ப அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. எல்லாம் அங்க ஸ்டேட் ஆஃப் ஹோமஸ் என்ன ஆகும் அதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த ட்ரோன் அட்டாக்கும் போது இவர் வந்து ஒண்ணுமே பேசல புட்டின். அவருக்கு தெரியும் இந்த ரெட்டாரிக்லாம் வேண்டாம், நான் காரியத்துல இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபேக்ட் இமிடியட்டா கூட ரிட்டாலியேட் பண்ணல. கேலிபரேட்டட் அண்ட் கால்குலேட்டட் ரிட்டாலியேஷன். பொறுமையா வெயிட் பண்ணாரு, போட்டு போல போலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்காரு. நேற்று பேசியிருக்காரு பாருங்க. தியரிட்டிக்கலி பாத்தீங்கன்னா Ukraine is part of us and will be part of us. அதனால ஒருத்தருடைய பொறுமையை சகிப்புத்தன்மையை வீக்னஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். Iran அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையான கொஸ்டின், அவங்க ஏன் இன்னும் மிசைல் அட்டாக் ஆரம்பிக்கல அப்படின்ற கொஸ்டின் அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்பதான் அவங்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது புரியும். எப்போ என்னைக்கு அவன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறானோ அன்னியோட முடிஞ்சுது நம்ம கதை அப்படின்னு. ஏங்க இவங்க இவ்வளோ மிசைல் அனுப்பும் போது அவங்களுக்கு அனுப்ப தெரியாதா? நம்மளோட சேர்ந்து நம்ம ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல Israel, எவ்வளோ மிசைல்ஸ், அப்ப அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா? சொந்தமா வச்சிருக்க மாட்டாங்களா? உலகத்திலேயே நோபல் பரிசு அதிகமாக வாங்கினவங்க யாருன்னா Israel நாட்டை சார்ந்தவர்கள் தான், யூதர்கள். அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
ஒருத்தன் பொறுமையா இருக்கான் அப்படின்றதுனால நீங்க உடனே ஏறி மேய்ப்பீங்க. அப்புறம் திருப்பி வச்சோன்னா ஐயோ அஷ்டம் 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 அப்படின்னு கத்தினா சரி வராது Maha Prabu.
ஓகே. இப்போ இப்பொழுதுதான் வந்து ஆஹ் காசா காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் படைக்கும் Israel உக்குமான அந்த போரானது நடந்து முடிஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் Israel வந்து கொஞ்சம் கை ஓங்கி அந்த போரை வந்து நிறுத்தியிருந்தாங்க. இப்போ அது முடிஞ்ச உடனே வந்து இப்படியான ஒரு போர் வந்து தொடங்கியிருக்கு. ஈரா Iran உக்கும் Israel உக்குமான சண்டை வந்து தொடங்கியிருக்கு. ஸோ இப்படி போர் செய்துக்கிட்டே இருந்தா Israel வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை எப்படி வந்து ஸ்டேபிளா வச்சிருப்பாங்க? பொருளாதாரத்துக்கு என்ன பண்றாங்க? இதனாலதான் வந்து அமெரிக்கா பின்னாடி இருந்து இயக்குறாங்க Israel அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஸோ எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல பயங்கர கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இப்போ போர் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா பொருளாதாரம் என்ன ஆகும், அடி வாங்கும் அப்படின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல அதனால அமெரிக்கா பின்னாடி இருந்து இயக்க இருந்து அப்படின்னு சொன்னா எப்படி அமெரிக்கா வந்து அப்படியே ஜெலன்ஸ்கிக்கு அள்ளி அள்ளி கொடுத்தா மாதிரி Israel உக்கு ஏதாவது கொடுத்துட்டு இருக்காங்களா?
இல்லையா?
இருக்கா என்ன சொல்லுங்க.
இல்ல, அவங்க Iran ஐ தான் கண்டிச்சுக்கிட்டே இருக்காங்க அமெரிக்கா.
Israel ஐ கண்டிக்கல அப்படின்றதுனாலயே Israel உக்கு வந்து ஜெலன்ஸ்கிக்கு கொடுத்தா மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா? எந்த நாடு வந்து Israel உக்கு வந்து என்னங்க இருநூறு பில்லியன் வச்சுக்கோ, இந்த நூறு பில்லியன் வச்சுக்கோ அப்படின்னு அள்ளி கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க உழைக்கிறாங்க, டெக்னாலஜியில அட்வான்ஸா இருக்காங்க, உலகமெங்கும் இருக்காங்க, முக்கியமா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்ல இருக்காங்க, தொழில் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து நாட்டுக்கு அனுப்புறாங்க. இப்போ இவ்வளோ பேசுறீங்களே, பாலஸ்தீன் இன்னும் அது இருக்கு, இந்த காசா ஸ்ட்ரிப்பா இருக்கட்டும் இல்லை வெஸ்ட் பேங்கா இருக்கட்டும், அது ஒரு நாடுன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. India கூட ரெகக்னைஸ் பண்ணிருக்கு. அந்த நாட்டுடைய முக்கிய ஏற்றுமதி என்ன? அந்த நாட்டுடைய ஜிடிபி என்ன? யாருக்காவது தெரியுமா? இந்த பாலஸ்தீன மக்கள் காசா ஸ்ட்ரிப்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் வந்து தினமும் Israel உக்கு வந்து வேலை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு போறாங்க, போனாங்க அந்த இருபத்தி மூணு தாக்குதலுக்கு முன்னாடி வரைக்கும். Iran ல அந்த மாதிரி அஜர்பைஜான்ல இருந்து வந்து வாங்க பாவம் நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு ஒன்றும் சம்பளம் இல்லை, டெய்லி எங்க நாட்டுல பார்டர் தாண்டி வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு விட்டுருவாங்களா? Israel அலோவ் பண்ணியிருந்தாங்கல்ல. இது நியாயமா Maha Prabu? இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? பாலஸ்தீனத்துடைய ஜிடிபி அப்படின்னா மற்ற நாடுகள்ல இருந்து வருகின்ற எய்டு, அதையும் வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் தான் ஒட்டுக்கா அள்ளிட்டு போயிடுவாங்க. மக்களுக்கு அங்க பெருசா ஒண்ணும் செய்யறது கிடையாது. ஓ ஹமாஸ் அண்ட் ஹெஸ்புல்லா இவங்களை வச்சுதான் Israel உக்கு குடைச்சல் கொடுத்திருந்தாங்க. நம்ம வந்து ஃபோர் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ்னு சொல்லியிருந்தோம், ஏர் டிஃபென்ஸ். இரா Israel வந்து டென் லேயர்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Iran உடைய லேயர்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன தெரியுமா? இந்த பக்கம் ஹமாஸ், அந்த பக்கம் ஹெஸ்புல்லா, இந்த பக்கம் இந்த பிளாங்க்ல வந்து ஹூத்தி, இவங்கெல்லாம் தான் அவங்களுடைய டிஃபென்ஸ். ஏதாவதுன்னா இவங்க மூலமா தான் கொச்சல் கொடுப்பாங்க.
சோ இது நீங்களா அவங்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி. ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான தாக்குதல் பண்ணிருக்கு Israel ல. ஆனா அதை கண்டிக்கிறதுக்கு இன்னைக்கு யாருக்கும் மனசு வரல. இன்னைக்கு சோனியா காந்தி அம்மையார்கள் வந்து ஹிந்து பத்திரிகையில சென்டர் பேஜ்ல ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, ஐயோ காசா மக்கள், Iran மக்கள். ஏன் Israel ல செத்து போன மக்களவெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஸ்டாலின் ஸ்டாலின் கூட வந்து போட்டிருந்தார்.
ட்வீட் போட்டிருக்காரு இந்த சென்டர் பேஜ் ஆர்டிகல் தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு சென்டர் பேஜ் ஆர்டிகல் எழுதியிருந்தார் ஹிந்துல. பாருங்க, இருக்குதுங்க, எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ பாலஸ்தீன்ல இருக்கவங்க தான் மக்கள், Israel ல இருக்கவங்க எல்லாம் என்ன ஆடு மாடா? அங்க கொடூரமா கொல்லப்பட்டது, இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் வந்து கடத்தி செல்லப்பட்டது, அங்கு அவர்கள் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டது, அதெல்லாம் அவங்க கண்ணுல தெரியாதா? எப்படிங்க அவங்களுக்காக மட்டும் நீங்க ஆர்டிகல் எழுதி நிக்கிறீங்க? எனக்கு புரியல. அப்போ சண்டை போட்டுக்கினே இரு அப்படின்னு சொன்னா சுத்தி இந்த மாதிரி எலிமெண்ட்ஸை வச்சுக்கின்னு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்திரா காந்தி ஸ்டாண்டை வந்து இப்போ எடுக்கிறாங்களோ அவங்க, அந்த பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறது அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் அந்த மாதிரி
என்ன ஸ்டாண்ட்? காங்கிரஸ் என்னைக்குமே அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறது அப்படின்றது ஆரம்ப காலத்திலிருந்து India இதைத்தான் வச்சிருந்தாங்க. பாலஸ்தீனம் என்னைக்காவது India ஆதரிச்சிருக்கா? சமீபத்துல அந்த பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், இதுல வந்து Pakistan ஐ ஆதரித்து எல்லாரும் வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க. அதுல பாலஸ்தீன் எங்கேயாவது எழுந்து என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, India எப்படிப்பட்ட நாடு தெரியுமா, பாலஸ்தீனத்துக்காக வந்து அப்படியே உருகி உருகி குரல் கொடுத்தாங்க. யாசர் அராஃபத் வந்து இந்திரா காந்தி அவர்களுடன் எவ்வளவு மரியாதையா இருந்தாங்க. நம்மளை ரெகக்னைஸ் பண்ண one of the first countries, அதனால அவங்களை எதிர்த்து நீங்க எதுவும் தீர்மானம் போடாதீங்கன்னு என்னைக்காவது பாலஸ்தீன் சொல்லியிருக்காங்களா? என்றைக்காவது ஒரே ஒரு நாள் பாலஸ்தீன் India வுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கின்றதா? நீ எதுக்கே அவங்களுக்கு வரிஞ்சு கட்டின்னு போயிட்டு குரல் கொடுத்துனுக்கிற? நமக்கு அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, நமக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க, ஆனா நம்ம காலங்காலமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோமா? என்ன இன்னும் என்ன பைத்தியம் நினைச்சிட்டு இருக்கியா நீ? நீ பைத்தியமா இருந்துட்டு போ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்ன பைத்தியமா இருன்னு சொல்லாத. ஆனா Israel உக்கும் India வுக்கும் தூதரக உறவுகள் கூட இல்லாத நிலைமையிலும் நாம இங்கேருந்து உதவி அப்படின்னு கேட்டப்போ நமக்கு ஆயுதங்களை கொடுத்தது எப்போ? எழுபத்தி ஒண்ணு வாரிலேயே Israel. கார்கில் யுத்தத்திலையும் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி இன்றைக்கு அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாம இன்னைக்கு கொடி கட்டி இருக்கோம் அப்படி கொடி கட்டி பறக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கும் Israel உடைய டெக்னிக்கல் கோஆபரேஷன் தான்.
இதுவரையும் சப்போர்ட் பண்ணாங்க.
அப்புறம் அவங்க முதுகுல குத்த சொல்றீங்களா நீங்க? நாம என்ன Pakistan ஆ?
இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த போர் நீளும் அப்படின்றதான் உங்களுடைய கணக்கு, கரெக்டா?
Israel வந்து அவங்களுடைய முழு தாக்குதலை ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மேட்டர் ஆஃப் டேஸ் தான் இது முடிவுக்கு வந்துவிடும். அதுக்கப்புறம் திருப்பி தாக்குவதற்கு Iran கிட்ட ஒண்ணும் இருக்காது.
India Pakistan இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து கொஞ்சம் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு நாள். அதுக்கப்புறம் வந்து அமைதியாயிட்டாங்க, சீஸ் ஃபயருக்கு வந்துட்டாங்க. அது போல வந்து வரமாட்டாங்க அவங்க.
Iran ஐ போய் கேட்க சொல்லுங்க.
எங்கேயோ ஒரு ஒரு நாடு வந்து காலியானா மட்டும்தான் அது முடிவு.
காலியாகணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
இப்பவும் சொல்றேன், Iran வந்து ஆக்சுவலா கன்சிலியேட்டரி மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அவங்க. அவங்கள தாக்குதலை நிறுத்த சொல்லுங்க, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்னு. Israel என்ன சொல்றாங்க, இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லிக்கின்னு இப்படியே இழுத்துக்கின்னு அவங்க பாட்டுக்கு தயாரிச்சுன்னு இருக்கிறாங்க. அதுவும் இந்த நேரத்துல பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா இமிடியட்டா ஐஏஇஏ இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ்லையும் போயிட்டு உள்ள இருக்கணும், என்ன பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கணும். அதை விட்டுட்டு சும்மா பேச்சுவார்த்தை அப்படின்னு நடத்திட்டு இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அதுக்குள்ள குண்டு ரெடி ஆயிரும், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையை முறிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நத்திங் டூயிங். இதுதான் Israel உடைய ஸ்டாண்ட். ஸோ Israel வந்து ஒரு நாள் ஆறு ரெண்டு நாள் அவங்களுடைய ஏவுகணைகளை அப்படியே திருப்பி Iran பக்கம் அனுப்பினாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ஆசிம் முனீரோ இல்லை வந்து Pakistan பிரைம் மினிஸ்டரோ கதறிக்கின்னு வந்து ராத்திரி ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணாங்கல்ல, சீஸ் ஃபயர் சீஸ் ஃபயர் அப்படின்னு, அந்த மாதிரி நடக்கலாம்.